வணக்கம். யோசிச்சு பாருங்க, நம்ம ஃபோன், லேப்டாப், ஏன் நம்ம கார்ல இருக்கிற பேட்டரி கூட சார்ஜ் தீர்ந்ததும் அதுவாவே ரீசார்ஜ் ஆகிட்டா எப்படி இருக்கும்? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு பத்தி தான். ஆமா, ஒரு பேட்டரி தானா ரீசார்ஜ் ஆகுறது. இது நம்ம எனர்ஜிய பத்தி படிச்ச எல்லாத்துக்கும் எதிரா இருக்கு இல்லையா? இது ஏதோ சின்ன டெக்னாலஜி அப்டேட் மட்டும் இல்ல. இது ஒரு கண்டுபிடிப்பாளர் சொல்றத பார்த்தா பிசிக்ஸோட அடிப்படை விதிகளையே கேள்வி கேக்குற மாதிரி ஒரு விஷயம். சரி, நாம இந்த டாபிக்ல என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்துரலாம். முதல்ல இந்த பேட்டரி தானா எப்படி ரீசார்ஜ் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பின்னால இருக்கிற அந்த பிளாக் ஹோல் சயின்ஸ்னா என்ன, அப்புறம் இத சாதாரண மெட்டல்ஸ் வச்சு எப்படி உருவாக்குனாங்க, இதுக்கான இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்துச்சு, கடைசியா இதனால எல்லாருக்கும் எனர்ஜி கிடைக்குமா? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த தானா ரீசார்ஜ் ஆகுற பேட்டரி விஷயத்துக்கு வருவோம். இந்த கண்டுபிடிப்பாளர் சரியா என்னதான் சொல்றாரு? அவரோட இந்த கிளைம்க்கு என்ன ஆதாரம்? இது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க பேட்டரியை யூஸ் பண்றீங்க, வோல்டேஜ் த்ரீ பாயிண்ட் ஜீரோ விக்கு குறைஞ்சிடுது. சரி, பேட்டரி காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆனா கொஞ்ச நேரம் அது சும்மா வச்சதுக்கு அப்புறம் அதோட வோல்டேஜ் அதுவாவே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் விக்கு ஏறிடுது. அதாவது முன்ன இருந்ததை விட அதிகமா சார்ஜ் ஆயிடுது. இது எப்படி சாத்தியம்? சரி, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுற இந்த விஷயத்துக்கு பின்னால என்ன சயின்ஸ் இருக்கு? ஒரு பேட்டரியால எப்படி பிசிக்ஸ் விதிகளை மீற முடியும்? வாங்க பார்க்கலாம். அவர் இதுக்கு பிளாக் ஹோல் எஃபெக்ட்னு பேர் வச்சிருக்காரு. அதாவது நம்ம இயற்கையில எப்படி ஒரு விஷயம் உருவாகி அப்புறம் அழியுதோ, அதே மாதிரி ஒரு டிவைஸ்க்குள்ளேயே எனர்ஜி இழப்பை தடுத்து அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ண முடியும்னு சொல்றாரு. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஸ்பாஞ்ச் தண்ணிய உறிஞ்சுறது மட்டும் இல்லாம தானாவே தன்னை பிழிஞ்சுக்கிட்டே முதல்ல இருந்ததை விட அதிக தண்ணிய உறிஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இதுவும். அவர் சொல்ற இந்த ப்ராசஸ்ல மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. Step one, jump. Niels Bohr சொன்ன மாதிரி புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் ஒரே இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவுது. Step two, neutralise. இந்த சமயத்துல நியூட்ரான்கள் வந்து எனர்ஜி செலவாகிறத சரி செஞ்சு சிஸ்டத்தை ஸ்டேபிள் ஆக்குது. கடைசி step three, reverse. Photons release ஆகி எனர்ஜி ஃப்ளோவை அப்படியே உல்டாவா மாத்தி பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணுது. இதுதான் அவரோட தியரி. அவர் என்ன சொல்றாருன்னா, எனர்ஜிய உருவாக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா அது முடியும். ஒரு பொருளை மறுபடியும் உருவாக்க முடியும். இது எவ்ளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அவர் ஒரு புது பேட்டரி கண்டுபிடிச்சேன்னு மட்டும் சொல்லல, பிசிக்ஸோட அடிப்படை விதிகளையே நான் மாத்தி எழுதிட்டேன்னு சொல்றாரு. இவ்ளோ பெரிய புரட்சிகரமான ஒரு பேட்டரியை எதை வச்சு செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தங்கம், வைரம் மாதிரியான விலை உயர்ந்த பொருட்களா? இல்லவே இல்ல. ரொம்ப சாதாரணமான நம்ம அன்றாடம் பாக்குற சில உலோகங்களை வச்சுதான்.
அவரு சொல்ற வார்த்தைகள்லே சொல்லணும்னா, கேவலமான செம்பு, கேவலமான துத்தநாகம், இதான் மெயின் பொருட்கள். இதோட சேர்த்து magnesium, ferrite, nickel, chromium, aluminium, boron, manganese மாதிரியான சில பொருட்களையும் யூஸ் பண்ணிருக்காரு. அதாவது ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய விலை கம்மியான பொருட்களை வச்சுதான் இந்த அதிசயத்தை நிகழ்த்திருக்கார். ஆனா இதுல ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. இந்த மெட்டல் ஆக்சைடுகள் எல்லாம் ஒன்னா சேர்த்து ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில சூடுபடுத்தணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அதிக வெப்பம்னு. இந்த தீவிரமான வெப்பம்தான் இந்த சாதாரண உலோகங்களை ஒரு ஸ்பெஷலான பொருளா மாத்துது. சரி, எந்த ஒரு பெரிய கண்டுபிடிப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் இல்லையா? இந்த கண்டுபிடிப்பாளர் யாருடைய தியரிகளை அடிப்படையா வச்சு இத உருவாக்கியிருக்காரு, யார் அவருக்கு உதவி செஞ்சாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது குவாண்டம் பிசிக்ஸ்ல பெரிய ஆளான நீல்ஸ் போர் கிட்ட இருந்து. அவரோட எலக்ட்ரான் ஜம்ப்ஸ் தியரி தான் இதுக்கு முதல் புள்ளி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு உக்ரைன் விஞ்ஞானி புரோட்டான் ஜம்ப்ஸ் பத்தி செஞ்ச ஒரு ஆய்வு. இந்தியால டாக்டர் ரவிக்குமார் கோட்னால டீமோட ஆரம்ப கட்ட ரிசர்ச் இதுக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. கடைசியா விஞ்ஞானி வெங்கடேசன் கொடுத்த சில முக்கியமான ஆலோசனைகள் தான் இந்த ஐடியாவை ஒரு முழுமையான வடிவத்துக்கு கொண்டு வர உதவியிருக்கு. இந்த கதை இதோட முடியல. இந்த தியரி சரியா இல்லையான்னு செக் பண்றதுக்காக இப்போ இங்கிலாந்துல இதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னா இந்த கண்டுபிடிப்பாளரோட பொண்ணு தான். அவங்க ஒரு ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட். சோ இத ஒரு தைரியமான ஐடியாவா மட்டும் இல்லாம அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜியா மாறுமாங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த கண்டுபிடிப்போட அல்டிமேட் கோல் என்ன? கண்டுபிடிப்பாளரோட பெரிய கனவு என்ன? எல்லாருக்கும் சுத்தமான, விலை கம்மியான எனர்ஜி கிடைக்கணுங்கிறது தான். அவர் ஒரு காஸ்ட் மாடல்னு சொல்றாரு. ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய். ஒரு சராசரி மனுஷனுக்கு ரெண்டு யூனிட் தேவைப்பட்டா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவு. ஆரம்பத்துல இத செட்டப் பண்றதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு தடவை செட்டப் பண்ணிட்டா அப்புறம் மாசா மாசம் கரண்ட் பில்லே ரொம்ப கம்மியா வரும். இதுதான் அவர் உருவாக்க நினைக்கிற உலகம். கடைசியா அவர் ரொம்ப பெருமையா ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த சாதனை தமிழால என்ன முடியுமோ அது உலகத்தால முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம்னு சொல்றாரு. இது வெறும் ஒரு சயின்ஸ் கண்டுபிடிப்பு மட்டும் இல்ல, இது நம்ம திறமைக்கும் நம்ம பெருமைக்கும் ஒரு அடையாளம்னு அவர் நம்புறாரு. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து வர்ற பிசிக்ஸ பத்தின ஒரு புது புரிதல் நம்மளோட எனர்ஜி பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்குமா? ஒருவேளை எதிர்காலத்துக்கான சாவி இங்க கூட இருக்கலாம், இல்லையா?